கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை 1 கொரிந்தியர் 11:26. ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும்போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். 1 Corinthians 11:26. For as often as you eat this bread and drink this cup, you proclaim the Lord's death till he comes என்று வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பெரிய கட்டளைகளிலே இதுவும் ஒன்று. அவருடைய வருகை வரைக்கும் இதை செய்யுங்கள் என்று அவர் சொல்லுகிறதை, கட்டளையிடுகிறதை நாம் இங்கே வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை நினைவு கூறுகிற கர்த்தருடைய பந்தி, அப்பம் நமக்காக பிற்கப்படுகிற இயேசு கிறிஸ்துவின் சரீரத்திற்கு அடையாளமாகவும், ஆசீர்வதிக்கப்படுகிற அந்த பாத்திரம் பாவ மன்னிப்புக்கென்று நமக்காக சிந்தப்படுகிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்கு அடையாளமாகவும் அது இருக்கிறது. இயேசு கிறிஸ்து வரும் வரை தேவ பிள்ளைகள் அவருடைய மரணத்தை நினைவு கூற வேண்டும். அவருடைய மரணம் எப்பொழுதெல்லாம் இந்த கர்த்தருடைய பந்தி நினைக்கப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் அவருடைய மரணமும் நினைவு கூறப்பட வேண்டும் என்பதை இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கின்றோம். இந்த நாட்களிலும் இயேசு கிறிஸ்துடைய மரணத்தை நினைவு கூறுகிறதற்கு அடையாளமாய் கொடுக்கப்பட்ட இந்த கர்த்தருடைய பந்தியை அனுசரிக்கிற போது நாம் தேவனுடைய மரணத்தை நினைவு கூறுவோம். நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.